கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக சங்கீதம் 68:1. தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். கர்த்தர் நம் சத்துருக்களை துரத்தும்படியாக தேவன் எழுந்தருளுவார். யார் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ அவர்களை விரட்டும்படியாக, அவரிலிருந்து தப்பிக்கும்படியாக கர்த்தர் நமக்காக எழுந்தருள்வார் என்று போடப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 12:5 சொல்லப்பட்டிருக்கிறது, ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்க, ஏழை எளியவர்கள் அவர்களுக்காக என்ன செய்கிறார்? கர்த்தர் எழுந்திருக்கிறார் என்று போடப்பட்டிருக்கிறது. ஏழை எளியவர்கள் என்பது ஆவியிலே எளிமை உள்ளவர்கள். அது மாத்திரமல்ல, சுயபலமற்றவர்கள், கர்த்தரையே சார்ந்து வாழ்கிறவர்கள், அதுதான் ஏழை எளியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தம் எழுந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பெருமூச்சை கர்த்தர் காண்கிறார். எதற்காக, எந்த கஷ்டத்துக்காக அவர்கள் பெருமூச்சு விடுகிறார்களோ அதை பார்க்கிறார். அவர்கள் விடுகிற பெருமூச்சு நிமித்தம் கர்த்தர் என்ன செய்கிறார்? எழுந்தருளுகிறார் என்று போடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் குடும்பத்திலே பலவித கஷ்டங்களின் நிமித்தம் பெருமூச்சு விடலாம், வேலை ஸ்தலத்திலே பெருமூச்சு விடலாம், மற்ற இடங்களிலே சமுதாயத்திலே வருகிற பிரச்சனை நிமித்தம் ஒரு பெருமூச்சு விடலாம். எதற்காக பெருமூச்சு விடுகிறீர்களோ எல்லாவற்றையும் கர்த்தரிடத்திலே கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் அவர் என்ன செய்கிறார்? நமக்காக எழுந்து சீரர்களுக்கு அவனை காத்து சுகமாக இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் கலங்க வேண்டாம். நிச்சயமாக நம்முடைய பெருமூச்சுக்கு ஒரு பதில் உண்டு. கர்த்தர் நமக்காக எழுந்தருள்வார். பெருமூச்சை காண்கிற தேவன் அவர். சங்கீதம் 17:13 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிரிட்டு அவனை மடங்கடியும். கர்த்தாவே என் ஆத்துமாவை துன்மார்க்கருடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தினால் தப்புவியும். கர்த்தர் என்ன செய்கிறார்? தாவீதுடைய ஜெபத்தை கேட்டு அவனுக்காக என்ன செய்தார்? யுத்தம் செய்தார், வழக்காடினார். அவனுக்கு விரோதமாக வந்த சத்துருக்களை சிதறடித்தார். அவர் அவனுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தார். அதுபோல நிச்சயமாக கர்த்தர் என்ன செய்வார்? நமக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். நம்மையும் காக்க வல்லவராக இருக்கிறார். என் ஆத்துமாவை துன்மார்க்குடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தால் தப்புவியும். கர்த்தருடைய பட்டயம் என்பது அவருடைய வார்த்தை, அவருடைய வசனம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர் தமது வார்த்தையை அனுப்பி நமக்காக என்ன செய்கிறார்? எழுந்தருளி யுத்தம் பண்ணுகிறார். நமக்காக சத்துருக்களை சிதறடிக்கிறார். அது மாத்திரமில்லை, ஏசாயா 3:13 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் வழக்காட எழுந்திருந்து ஜனங்களை நியாயம் தீர்க்க நிற்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நீதியாய் வாழ்கிற தம்முடைய ஜனத்திற்கு விரோதமாக யார் வழக்கு போட்டாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காட நீதியாய் நியாயம் தீர்க்க எழுந்தருள்வார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. சங்கீதம் 9:4 சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர். கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி, நியாயத்தை செய்கிறவர் அவர். அவரிடத்தில் அநியாயம் கிடையாது, அவரிடத்தில் அநீதி இல்லை. ஏசாயா 41:21 சொல்லப்பட்டிருக்குது, உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் எப்படிப்பட்ட வழக்கு இருந்தாலும் கர்த்தரிடத்தில் கொண்டு செல்வோம். நமக்காக அவர் என்ன செய்கிறார்? நீதியாய் வழக்காடுகிறார். ஏனென்றால் அவர் சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் அவர் விசாரிக்கிற தேவன். நம்மை விசாரிக்கிற தேவன், நம்முடைய வழக்குகளை விசாரிக்கிற தேவன், நம் நியாயத்தை விசாரிக்கிற தேவன் நமக்காக என்ன செய்தார்? நியாயம் செய்ய கர்த்தர் எழுந்தருள்வார் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஒரு ஏழை மனிதன் தன்னுடைய குடும்ப செலவுகளுக்காக, பிள்ளைகள் படிப்பிற்காக கடன் வாங்கினார் இன்னொரு மனிதனிடமிருந்து. அந்த மனிதன் மிகவும் பொல்லாதவன். 1 லட்சம் கடன் வாங்கினார். அவர் வட்டி போட்டு பொய் கணக்கெல்லாம் எழுதி 5 லட்சம் ஆக்கிட்டார். பொய் கணக்கு எழுதி இவர் போய் கேட்டார், ஐயோ நான் 1 லட்சம் தானே வாங்கினேன், நீங்கள் பொய்யான கணக்குகளே எழுதிருக்கீங்களேன்னு சொல்லி அவர் கேட்கும்போது அந்த பொல்லாத மனிதன், இதுதான் இந்த இவ்வளோ தான் நீ கொடுக்கணும், இல்லைன்னா பெரிய காரியங்களை நீ சந்திக்க நேரிடும்னு சொல்லி அவனை மிரட்டினார். ஆனால் இவரோ தேவனுடைய சமூகத்திலே போய் ஆலயத்திலே போய் அழுது ஜெபித்தார். ஜெபித்து வெளியே வரும்போது ஆலயத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அவருக்கு முன்பாக கர்த்தர் கொண்டு போய் நிறுத்தினார். அவரிடம் இந்த காரியங்களை சொல்லும்போது அவர், நானும் ஜெபத்தோடு உனக்காக வழக்காடுகிறேன் என்று சொல்லி வழக்காடி அந்த 1 லட்சத்தையே கொடுக்கும்படியாக, ஒரு தீர்ப்பு கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஆகவே நாம் தேவனிடத்தில் இந்த வழக்கை கொண்டு செல்வோம். நமக்காக வழக்காடுகிற தேவன் அவர், நீதி நியாயத்தை செய்கிற அவர் தேவன் அவர். அது மாத்திரமல்ல, அந்த 1 லட்சத்தை கூட ஆலயத்தில் உள்ளவர்கள், அவருடன் வேலை பார்த்தவர்கள், அவருக்கு உற்றார் ஒருவர் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கலெக்ட் பண்ணி அந்த 1 லட்சத்தையும் உடனே கொடுக்கும்படியாக கர்த்தர் அவருக்கு கிருபை பாராட்டினார். ஆகவே நம்முடைய தேவன் பெரிய தேவன், பெரிய காரியங்களை செய்வார். தேவன் நமக்காக எழுந்தருள்வார். நாம் அவரிடம் எல்லா காரியங்களையும் அவரை சொல்லுவோம். கர்த்தர் நமக்காக எழுந்தருளி வழக்காடி சத்துருக்களை சிதறடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமில்லை, நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.